ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy திமுகவுக்கு எதிராக ஒரு தரமான சம்பவம் பண்ண போறாரு. அதாவது அஜித்குமார் அவர்களோட லாக்அப் மர்டர் மாதிரி கடந்த நாலு வருஷமா திமுக ஆட்சியில லாக்அப்ல மரணம் அடைஞ்சவங்களோட குடும்பத்தை சந்திக்க போறாரு. அதுவும் ஜூலை பதிமூணு பாத்தீங்கன்னா இந்த லாக்அப் கொலையெல்லாம் எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க tvk சார்பா. ஸோ அதுக்கு முன்னாடியே மரணம் அடைஞ்சவங்களோட ஃபேமிலி எல்லாம் சந்திக்க போறாராம். அப்போ நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்ல இந்த ஒரு மீட்டிங் இருக்க போகுது. அண்ட் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா திமுகவை தளபதியும் சரி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சரி மன்னராட்சி அப்படின்ற மாதிரி தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது நூறு சதவீதம் உண்மை அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா மன்னராட்சின்றது ஆள்றவங்க வைக்கிறது தான் சட்டம், யாரும் கேள்வியே கேட்க முடியாது. ஸோ காவல்துறை அதிகாரிகள் நினைச்சா யாரை வேணா கொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆட்சியை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லாக்அப் மரணங்களை திமுகவுக்கு எதிராக ஒரு ஆயுதமாவே கையில் எடுக்க போறாரு thalapathy. அண்ட் இந்த மாதிரி மக்கள் கண் முன்னாடியே நடக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்போது திமுகவால் அதை மறுக்கவே முடியாது, பதிலும் சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, திமுக ரீசெண்டா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மாட்டியிருக்காங்க. நீட்டை விளக்குறதுக்கு எங்கள்கிட்ட ரகசியம் இருக்கு அப்படின்னு மாதிரி ஏமாத்தி ஓட்டு வாங்கினதா இருக்கட்டும், தென் கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம்னால ஏற்பட்ட உயிரிழப்புகள், then Marina air show and Anna university பாலியல் வன்கொடுமை, தென் டாஸ்மாக் ஊழல், அமலாக்கத்துறை ரெய்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ லிஸ்ட் எடுத்து மக்கள் கிட்ட இதை கொண்டு போனாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக இது எல்லாத்தையுமே எப்படியும் லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.